இனியாவை தேடி அவங்களோட ஆஃபீஸ்க்கே வந்து நிதிஷ் ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனை மூலயமா இனியாவோட ஹஸ்பண்ட் யாருன்ற விஷயம் ஆஃபீஸ்க்கே தெரிய வந்துடுது. பட் இனியாவோ எவ்வளோ பிரச்சனை நடந்தாலும் வெளியே வர்ற மாதிரியே தெரியல. அதனால கோபப்பட்ட நிதிஷ் தன்னோட சுயரூபத்தை படிப்படியாக காட்ட ஆரம்பிக்க, பட் அங்கே இருக்க ரிசப்ஷனிஸ்ட்டு, நீங்கள் மட்டும் இங்கேருந்து இப்போ போகலைன்னா நான் இப்போது போலீஸ்க்கு கால் பண்ண வேண்டியது இருக்குன்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதனால இதுக்கப்புறமாவை நம்ம இங்கே இருக்க வேண்டாம், அப்படி இருந்தோன்னா மறுபடியுமே நம்ம ஜெயிலுக்கு போகணும். அது மட்டும் இல்லாமல் இவளால் மறுபடியும் என்னாலலாம் என் அப்பா கிட்ட திட்டு வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு பயந்து போய் அங்கேருந்து போயிடுறாங்க. பட் அவங்க ஒன்றும் ஆஃபீஸை விட்டு வெளியே போனாங்களே தவிர இனியாவை விட்டுட்டு போகிறேன்னு யோசிக்கவே இல்லை. அதனால இவளை நான் சும்மா விட போகிறதில்லன்னு சொல்லிட்டு வெளியே கார்லையே இனியா ஆஃபீஸ் முடிஞ்சு வெளியே வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் இது தெரியாத இனியாவும் ஆஃபீஸில் ரொம்பவே சோகமாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா. அங்கே போன அவங்களோட கோவர்க்கர்ஸும், அப்போனா இதுதான் உண்மையா, நிதிஷ் தான் உன்னோட ஹஸ்பண்டா? ம் ஆமாம். ஏன் நீங்கள் எல்லாரும் இவ்வளோ சோகமாக இருக்கீங்க? இல்லை இனியா, இது எங்களுக்கு தெரியாது, தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிரு. நீ எவ்வளோ வருத்தப்பட்டிருப்பன்றதை எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. அட நீங்கள் எல்லாரும் எதுக்காக என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க? சொல்லப்போனால் நான் உங்களுக்கு thanks தான் சொல்லணும். நீங்கள் அவனை பற்றின உண்மையை என்கிட்ட சொன்னதுனால தான் அவனோட சுயரூபம் என்னன்றதை என்னால் தெரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு. அதனால நான் இப்போது ரொம்பவே நல்லாவே இருக்கேன்னு சொல்லலாம். இப்போ நான் என் அம்மா வீட்டில் இருக்கேன், ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன். அவனோட தொல்லை இல்லாமல் அவனோட டார்ச்சர் இல்லாமல் இப்போ தான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்கேன். அதனால் நீங்களாம் ஒன்றும் சாரியாக ஃபீல் பண்ண தேவையில்லை. அண்ட் ஆல்சோ ரொம்பவே thanks, அவனை எப்படியோ இந்த ஆஃபீஸை விட்டு வெளியே துரத்திட்டீங்க. ஆனால் அவன்லாம் எப்படி ஜெயிலேருந்து வெளியே வந்தானே தெரியல. மறுபடியும் இவனை ஜெயிலில் தூக்கி போட்டாதான் இவன் சரிப்பட்டு வருவான். என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்ன ரொம்பவே எல்லாரும் வித்தியாசமாக பார்க்குற மாதிரி தெரியுது. இல்லை இனியா, நீ ரொம்பவே ஸ்ட்ராங்குன்னு எங்களுக்கு தெரியும். பட் நீ இவ்வளோ ஸ்ட்ராங்குன்னு இப்போ தான் தெரிஞ்சுக்கிட்டோம். பரவாயில்ல, உன்ன மாதிரி நிறைய பேர் இருந்தால் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் அப்படியே எங்கள் அம்மா மாதிரி. ஆனால் உங்களுக்கு எங்கள் அம்மாவை பற்றி சரியாக தெரியாதுன்னு நினைக்கிறேன்னு பாக்கியோட அருமை பெருமை எல்லாத்தையுமே அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எடுத்து சொல்ல, இதை கேட்டு அவங்களோட ஃப்ரெண்ட்ஸுமே, உங்கள் அம்மா அப்படி பண்ணாங்களா, இப்படி பண்ணாங்களோ, ஓ உனக்காக உன் கல்யாணத்துக்காக அவங்க இவ்வளோ நாளாக சம்பாதிச்சது எல்லாத்தையுமே இழந்துட்டாங்களா, பட் இப்போது அது கூட ஒரு விஷயம் இல்லாமல் பேசிக்கிட்டு இருக்காங்களா, ச்சே இந்த மாதிரியான ஒரு அம்மாவை நாங்கள் பார்த்ததே கிடையாது. ஆமாம், மதர்ஸ் டேக்காக நம்மளோட ஆஃபீஸில் ஒரு செலிப்ரேஷன் இருக்குல்ல, செலிப்ரிட்டிஸ் எல்லாத்தையுமே நம்ம கூப்பிட்றோம்ல, பேசாமல் அதுக்கு உங்கள் அம்மாவை கூப்பிட்டா என்ன? ஏ ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? எங்கள் அம்மாவை செலிப்ரிட்டி லெவலுக்கு நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஏன் இனியா உங்கள் அம்மா செலிப்ரிட்டிக்கும் மேலே? ஏன்னா இவ்வளோ ஸ்ட்ராங்கான லேடியை நாங்கள்லாம் ரியல் லைஃப்பில் பார்த்ததே கிடையாது தெரியுமா? என்ன இனியா, நீ உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வரியா? கண்டிப்பாக தாராளமாக கூட்டிகிட்டு வரேன். பட் இந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் சரியாகட்டுமே. அதெல்லாம் சரியாயிடும். என்ன இன்னும் ஒரு 2-3 மாதம் கழிச்சு தானே அந்த செலிப்ரேஷன் இருக்குது, அப்போ நம்ம பார்த்துக்கலாம் சரியா? அண்ட் இதுக்கப்புறமா நீ ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும் சரியா? உடனே இனியா லைட்டாக சிரிக்க ஆரம்பிக்க, ச்சே நாங்கள் எதுக்காக உங்ககிட்ட இந்த வார்த்தையை சொன்னோம், நீ ஆல்ரெடி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கல்ல, ஸோ நீ இப்படியே இரு. சரி சரி சரி, போய் வேலையை பாருங்கள் ஆஃபீஸில்.
தலைக்கு மேலே வேலை இருக்கும்போது நம்ம இப்படி குடும்ப பிரச்சனை எல்லாத்தையுமே பேசிகிட்டு இருக்கக்கூடாது இல்லை. அட நாங்கள் எங்கள் குடும்ப பிரச்சனையை பற்றி பேசினோம், நாங்கள் நம்மளோட ஆஃபீஸ் வேலையை பற்றி தானே பேசினோம், அதான் நம்ம நார்காட்டிக் டிபார்ட்மெண்ட்டை பற்றி தானே இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம்னு சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து எல்லாரும் கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்துட்டு இனியாவுமே நம்மளும் அம்மா மாதிரி ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கணும், அம்மா உண்மையாகவே ஒரு சூப்பர் ஹீரோ தான், அவங்கள கண்டிப்பாக நான் பெருமைப்படுத்துகிற மாதிரி ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டு அவங்க அன்னைக்கு ஃபுல்லாக தன்னோட வேலைகளை முடிச்சுட்டு வெளியே கிளம்பி போக, ஆனால் இவ்வளோ நேரம் இனியாவுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்த நிதிஷோ உடனடியாக வெளியே வந்த இனியாவை பார்க்கறதுக்காக போகலான்னு நினச்சாலும் அவங்களோட மைண்டுக்குள்ளே இருக்க சைக்கோத்தனம், நான் இவளை இப்போ பார்க்க போகக்கூடாது, இவ இப்போ முதல்ல எங்கே போகிறான்னு பார்க்கணும், இவ நான் ட்ரக்ஸ் எடுத்துக்கிட்டேன்றதுக்காக என்னை பிரிஞ்சு போனாளா, அப்படி இல்லைனா அவனோட லவ்வர் ஆகாஷை பார்க்கறதுக்காக அவன் கூட சேர்றதுக்காக பிரிஞ்சு போனாலான்றதை நான் கண்டுபிடிச்சே ஆகணும்னு அவங்கள வழக்கம் போல் ஃபாலோ பண்ண ஆரம்பிக்க, ஆனால் இனியாவும் சரி நம்ம முதல்ல அம்மாவை பார்க்க போகலாம், அம்மா இந்நேரம் ரெஸ்டாரண்ட்ல தானே இருப்பாங்க, அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்க போகலான்னு அவங்கள பார்க்கறதுக்காக ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போகிறாங்க. இதை கோல வெறியோட நிதிஷுமே ஃபாலோ பண்ணிக்கிட்டே பார்த்துக்கிட்டு இருக்க, ஆனால் அங்கே போனதுக்கப்புறமா தான் இனியாவுக்கு ஏற்கனவே பாக்கியா ரெஸ்டாரண்ட்லேருந்து கிளம்பி போயிட்டாங்கன்ற விஷயம் தெரிய வருது. இதனால ஆச்சரியத்தோட ஆகாஷ் கிட்ட ஏன் அம்மா சீக்கிரமாக போயிட்டாங்க, அம்மா இன்னைக்கு நல்லா தானே இருந்தாங்க, ஏதாவது வருத்தத்தோடு இருந்தாங்களான்னு கேட்க ஆகாஷும் ஆமாம் அவங்க ரொம்பவே வருத்தமாக இருந்தாங்கன்னு சொல்லிட்டு காலையிலேருந்து இனியா ரொம்பவே ஆப்சன்ட் மைண்டோடு இருந்த எல்லா விஷயத்தையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு இனியா ரொம்பவே வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக இவங்க ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கத செல்வியுமே நோட் பண்ணிடுறாங்க. அதுவும் பக்கத்தில் காரில் உட்காந்து நிதிஷுமே பார்த்துட்டு இருக்கதையுமே பார்த்துட்டு உடனடியாக வந்து ஆகாஷும் இனியாவையும் ரெஸ்டாரண்ட்குள்ளே வர சொல்கிறாங்க. ஆனால் இனியா, இல்லை ஆண்டி நான் கிளம்புறேன், வீட்டுக்கு போகணும், அம்மா இன்னைக்கு ஃபுல்லாக எப்படி இருந்தாங்கன்றதை ஆகாஷ் ஏற்கனவே என்கிட்ட சொல்லிட்டான், ஸோ அம்மாவை பார்க்கணும் போல இருக்கு, நான் கிளம்பட்டுமா? இல்லை இல்லை நீ வேணா தனியெல்லாம் போக வேண்டாம், நான் கூட வரேன். இல்லைம்மா நான் வேணா கூட்டிகிட்டு போயிட்டு விட்டுமா? டே ஆகாஷ் நீ கடையை பார்த்துக்கோ. இல்லை இல்லை நீ கடையெல்லாம் பார்த்துக்க வேண்டாம், நீ முதல்ல கடையை போட்டு வா, நம்ம ரெண்டு பேருமே போய் இனியாவை வீட்டில் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம். அம்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க, இவ்வளோ சீக்கிரமாலாம் கடையை க்ளோஸ் பண்ணால் ரொம்பவே நஷ்டமாயிடுமா, நீ இருமா கொஞ்ச நேரம், நீ கடையை பார்த்துக்கோ, நான் இனியாவை விட்டுட்டு வந்துடுறேன். அட நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக எனக்காக சண்டை போட்டுக்கிறீங்க, நான் ஒன்றும் குழந்தை கிடையாது, நான் தனியாகவே வீட்டுக்கு போயிருப்பேன், என்ன அம்மாவை பார்க்கணுன்றதுக்காக இங்கே வந்தேன், இப்போ அம்மா இல்லை, நான் அதனால வீட்டுக்கு நானாகவே கிளம்பி போயிடுறேன், நீங்கள் ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டை கவனிங்க. இனியா பாப்பா நான் சொல்கிறத கேளு, நீ தனியாக போகிறதெல்லாம் சரியில்லை, நீ கொஞ்ச நேரம் இரு, நாங்கள் கடையை அடிச்சிட்டு வந்துடுறோம், அது வரைக்கும் உள்ளே வந்து உட்காரு. நீங்கள் எதுக்காக இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லும் போதே கரெக்டாக அங்கே நிதிஷ் வந்து, ஏ இனியா என்ன என்ன பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு அங்கே அவ்வளோ பிரச்சனை பண்ணிட்டு இப்போ இங்கே வந்து உன் காதலன் கூட பேசிக்கிட்டு இருக்கியா என்ன? அப்படியே ஷாக்கான இனியாவும் நிதிஷை திரும்பி பார்த்துட்டு லைட்டாக மனசுக்குள்ள பயம் இருக்கதான் செய்யுது. அதனால அவங்க தயக்கத்தோட, ஆமாம் நீங்கள் எதுக்காக இங்கே வந்தீங்க? நான் தான் உங்களை பார்க்க விருப்பம் இல்லைன்றதை தெளிவாக சொல்லிட்டேன்ல. எனக்கும் உன்னை பார்க்க விருப்பம் இல்லை தான், ஆனால் என்ன என்னோட தலையெழுத்து உன்னை கூட்டிகிட்டு போயே ஆகணுன்ற கட்டாயத்தில் நான் இருக்கேன். அதனால நீ ஒழுங்கு மரியாதையாக இப்பயே எங்கள் வீட்டுக்கு வந்தே ஆகணும் வா அப்படின்னு அவங்களோட கையை பிடிச்சி இழுக்க, ஆனால் செல்வியோ, டேய் என்னடா கையை விடுறா, எங்கள் பொண்ணு உன் கூட இருந்து கஷ்டப்பட்டதெல்லாம் போதும், இதுக்கப்புறமா ஒன்றா வாங்க வரமாட்டா. இனியா பாப்பா நீ முதல்ல உள்ள போ. ம் சரியாண்டி. ஏ இனியா என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அந்த வேலைக்காரங்க சொல்கிறாங்கன்றதுக்காக நீ அவங்க சொல்கிற பேச்சு கேட்டுட்டு உள்ளே போறியோ? ஒழுங்கு மரியாதையாக என் வீட்டுக்கு இப்போ வந்தாகணும், இல்லைனா நடக்கிறதே வேற. செல்வியும், டே என்னடா ஏன் முன்னாடியே ஏன் பொண்ணை மிரட்டிக்கிட்டு இருக்க, ஒழுங்கு மரியாதையாக நீ இங்கேருந்து போல, இப்போவே நான் போலீஸ்க்கு கால் பண்ணுவேன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே கவுன்சிலருமே வந்துடுறாங்க. என்னம்மா என்ன இங்கே பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு? வாங்க சார் வாங்க, இங்கே பாருங்க எங்கள் பொண்ணுக்கிட்ட இந்த பொறுக்கி பையன் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கான், என்னன்னு கேளுங்க. கவுன்சிலரும் கோவத்தோட, டே என்னடா நடந்துக்கிட்டு இருக்கு, என் தங்கச்சியோட பொண்ணுக்கிட்டேயே நீ பிரச்சனை பண்ணுறியா? அவ்வளோதான், டே மச்சான் அந்த கட்டையை எடு, இவனுக்கு நான் யாருன்றதை காட்டியாகணும். இதில் கடுப்பான நிதிஷும், யார் உங்கள் தங்கச்சி? நான் ஒன்றும் பிரச்சனை பண்ணுறதுக்காக இங்கே வரல, என் பொண்டாட்டியா என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போக்குறதுக்காக வந்திருக்கேன். என்னம்மா இவன் பொண்டாட்டின்னு சொல்லிட்டு இருக்கான், இவங்க ரெண்டு பேருக்கும் குடும்ப பிரச்சனையா என்ன? அதுக்கு போய் என்ன கூப்பிடுறியம்மா? செல்வியும், இல்லைண்ணா இல்லை, இதெல்லாம் குடும்ப பிரச்சனை கிடையாது, இவன் எங்கள் பொண்ணை அடித்து கஷ்டப்படுத்துறான், அதனால எங்கள் பொண்ணு இப்போது வீட்டுக்கு வந்து உட்காந்துருக்கா, ஆனால் இப்போ மறுபடியுமே இவளை கஷ்டப்படுத்துறதுக்காக கூட்டிகிட்டு போகணும்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கானே, அதனால தயவு செஞ்சு இவன் கூட மட்டும் எங்கள் பொண்ணை அனுப்பி வச்சிடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. இதை கேட்டுட்டு நிலைமையை புரிஞ்சுக்கிட்ட கவுன்சிலரும், இங்கே பாரு தம்பி, ஏதோ உன்னை பார்க்க பெரிய இடத்து பையன் மாதிரி தெரியுது, நான் ஒரு கவுன்சிலர், என்னால் என்ன பண்ண முடியுன்றத உனக்கு காட்டணும்னு விருப்பம்தான், ஆனால் என்ன அதை காட்டினா நீ தாங்க மாட்ட, அதனால இப்போவே இந்த பிரச்சனையை முடிச்சுக்கலாம், எங்கள் பொண்ணை இங்கேயே விட்டுட்டு கிளம்பு, அப்படி இல்லைண்ணா நான் டேய் நம்ம போலீஸ்காரங்க அண்ணன் இங்கே தானே இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டுருவோமா? நிதிஷ் மறுபடியுமே போலீஸை கேட்ட உடனேயே பயந்து போய், சரி நான் இங்கேருந்து கிளம்புறேன், இங்கே பாரு உன்னை அப்படியே விட்டுட்டு போகிறேன்னு மட்டும் நினைக்காத, நான் மறுபடியும் வருவேன் அப்படின்னு லைட்டாக தன்னோட கெத்தை காட்டுறதுக்காக மிரட்டிட்டும் போகிறாங்க. பட் இனியாவோ அவங்க பயந்து போகிறத நல்லாவே புரிஞ்சுக்கிட்டு அவங்க போனதுக்கப்புறமா கவுன்சிலர் அங்கிள் கிட்டேயும் அதே மாதிரி செல்விக்கிட்டேயும் ரொம்பவே thanks, நீங்கள் இருந்ததுனால தான் இவன் இவ்வளோ சீக்கிரமாக என்னை விட்டுட்டு போனான். செல்வியும், இங்கே பாரு இனியா, இதுக்கப்புறமாவும் நீ தனியாக போக வேண்டாம், அவன் நடுவில் எங்கனாலும் நின்றுக்கிட்டு இருப்பான், அதனால நீ இங்கே இரு, நாங்கள் இப்போவே கடையை அடைச்சிட்டு வந்து உன்னை வீட்டில் கொண்டு போய் விட்டுறோம், சரியா, ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுன்னு சொல்ல கவுன்சிலர் இதை கேட்டுட்டு, அட நீங்கள் எதுக்காக வியாபாரத்தை கெடுத்துக்கிட்டு அவங்க கூட வரணும், நாங்கள் என்ன சாப்பிட்றதுக்காக தானே வந்தோம், போய் பாப்பாவை விட்டுட்டு வந்து சாப்பிட்டுக்கிறோம், எங்களுக்காக சூடா இல்லை இல்லை இருக்கிறத மட்டும் ரெடி பண்ணுவேங்க சரியா, என்ன பாப்பா எங்கள் கூட வரியா? இல்லை இருக்கட்டும்ண்ணா.
அட உங்கள் அம்மா என்னோட வாழ்க்கையில் எவ்வளோ முக்கியமான விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க தெரியுமா, எனக்கு அவ்வளோ உதவி பண்ணியிருக்காங்க. அதுக்கு ஒரு நன்றி கடன் செலுத்துகிற விதமாவது என்னை தயவு செஞ்சு இந்த உதவியை செய்ய விடுமான்னு கெஞ்ச இனியாவும் சிரிச்சுக்கிட்டே சரி சரி வாங்க ஒன்றாவே வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு கவுன்சிலர் கூடயே ரொம்பவே சேஃபாக அவங்களோட வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் அப்போ இதை பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கான பாக்கியாவும், எதுக்காக கவுன்சிலர் வந்து உன்னை விட்டுட்டு போகிறாங்க, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்க இனியாவும் உள்ளவாமா நான் என்ன விஷயம்னு சொல்கிறேன். அண்ட் ஆல்சோ ரொம்பவே thanks uncle. பரவாயில்லம்மா பரவாயில்ல, இங்கே பாருமா பொண்ணை நல்லபடியாக பார்த்துக்காங்க, இதுக்கப்புறமா நாங்களும் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் பொண்ணை பத்திரமா பார்த்துக்க முயற்சி பண்ணுறோன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா நாங்களும் இனியாவுக்கு பாடி கார்டு மாதிரி தான் சொல்லிட்டு காமெடியெல்லாம் பண்ணிக்கிட்டு போகிறாங்க. பட் உள்ளே வந்த பாக்கியாவும், என்ன ஆச்சு உண்மையை சொல்லு, எதுக்காக அவங்க வந்து ஒன்று விட்டுட்டு போகிறாங்க? இல்லைம்மா நிதிஷ் என்னை பார்க்கறதுக்காக ஆஃபீஸ் வந்திருந்தாங்க. என்ன அவன் அங்கே வந்திருந்தானா? அங்கே மட்டும் இல்லைம்மா, இங்கே உன்னோட ரெஸ்டாரண்ட்டுக்குமே வந்திருந்தாங்க. பட் அங்கே ரொம்பவே பிரச்சனை பண்ணிட்டு இருந்ததுனால கரெக்டான நேரத்துக்கு இவங்க வந்து என்னை காப்பாற்றி அப்படியே வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்கன்னு நடந்த உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்ல, இதை கேட்டுட்டு வீட்டில் இருக்கவங்களும் அதே சமயம் பாக்கியாவும் ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்க கரெக்டாக அந்த நேரம் பார்த்து எழிலுமே அங்கே வந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு இனியா, அண்ணா என்னண்ணே உனக்கும் விஷயம் தெரிஞ்சிருச்சா, நீ உன்னோட வேலையை முடிச்சியா இல்லையா? அதெல்லாம் நான் முடிச்சுக்கிறேன், அம்மா என்ன பிரச்சனைன்னு சொல்லுன்னு சொல்ல பாக்கியாவும் இனியாவுமே சேர்ந்து நடந்த எல்லா உண்மையுமே எழில்கிட்ட சொல்லிடுறாங்க. இதை கேட்டுட்டு எழிலுமே கோவப்பட்டு, அந்த நிதிஷை நான் சும்மாவே விட மாட்டேன், அவனை இப்பவே கொன்னுடுறேன், என்ன தைரியம் இருந்தா அவன் என் லட்டுவே கஷ்டப்படுத்திருப்பான்னு சொல்லிட்டு நிதிஷை அடிக்கிறதுக்காக கொள்ள வெறியோடு அங்கிருந்து கிளம்பி போக பார்க்க இனியா அவங்கள தடுத்து நிறுத்திடுறாங்க. அண்ட் எதுக்கும் கவலைப்படாதீங்க, அவனுக்கு என்ன தண்டனை கொடுக்கணுமோ அதுக்கு நான் ரெடி பண்ணுறேன். அப்புறம் நான் இன்னொரு விஷயத்த யோசிச்சிருக்கேன் என் வாழ்க்கையை பற்றி. நான் இதுக்கப்புறமா நிதிஷ் கூட சேர்ந்து வாழ்கிறதுல எனக்கும் விருப்பம் இல்லை, உங்களுக்கும் விருப்பம் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஸோ நான் அவனுக்கு டிவோர்ஸ் கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். இந்த விஷயத்தை பற்றி நான் நாளைக்கே பேசலான் இருக்கேன், நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இதை கேட்டுட்டு பாக்கியா கோபின்னு சொல்லிட்டு வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே நீ செய்யறதா சரின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சம்மதம் தெரிவிக்க, ஆனால் ஈஸ்வரியோ இல்லை இல்லை இப்படி அவசரப்பட்டு எல்லாம் முடிவெடுக்கக்கூடாது, என்ன இருந்தாலும் இந்த விஷயத்தில் நம்ம கொஞ்சம் பொறுமையாக தான் யோசிச்சு தான் முடிவெடுக்கணும். பாக்கியா உடனே, இதில் என்ன யோசிக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அத்தை? இனியா எடுத்த முடிவு தான் சரியான முடிவு. இதுக்கப்புறமாலாம் என்னால் கண்டிப்பாக இனியாவை அந்த வீட்டுக்கும் அனுப்பி வைக்க முடியாது, அவன் கூடயும் சேர்ந்து வாழுன்னு சொல்லி சொல்லவும் முடியாது. அதே சமயம் இதுக்கப்புறமா நீங்கள் என்னோட பொண்ணோட வாழ்க்கையில் தலையிடாமல் இருக்காதான் நல்லது. ஏன்னா நீங்கள் அவளுக்கு நல்லது பண்ணுறதா சொல்லி சொல்லி அவளோட வாழ்க்கையை மொத்தமாக நாசமாக்குறது போதாதுன்னு நினைக்கிறீங்களா? தயவு செஞ்சு இதுக்கப்புறமா இந்த பிரச்சனையில் தலையிடாதீங்கன்னு ஒட்டு மொத்தமாக ஈஸ்வரியை அவமானப்படுத்தி அமைதிப்படுத்திடுறாங்க. ஸோ கைஸ், இதுக்கப்புறமா என்ன நடக்க போகுது? இனியா ஒரேடியாக நிதிஷோட பிடியிலேருந்து வெளியே வந்துடுவாங்களா? கண்டிப்பாக நிதிஷ் அவ்வளோ சீக்கிரம் இனியாவே விட போகிறதில்ல. ஏன்னா சுதாகருக்கு அந்த பயம் இருக்குது. ஒருவேளை இனியா நிதிஷ்க்கு டிவோர்ஸ் மட்டும் கொடுத்துட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட பிஸ்னஸில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு பேரையுமே சேர்த்து வைக்கிறதுக்காக தான் முயற்சியும் பண்ணுவாங்க, பண்ணிக்கிட்டும் இருக்காங்க. ஸோ பாக்கியா எப்படி தன்னோட பொண்ணை கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க சுதாகருக்கும் நிதிஷ்க்கும் சரியான பதிலடியை கொடுத்து அவங்களோட பிளான்லேருந்து இனியாவை காப்பாற்ற போகிறாங்க? அண்ட் இனியாவுக்காக அவங்க எப்படி தான் அவங்க குடும்பத்தை பழி வாங்க போகிறாங்க? இந்த விஷயங்கள்லாம் எப்படி நடந்தால் நல்லா இருக்கும்னு உங்களோட கருத்துக்கள் என்னன்ற எல்லா விஷயத்தையுமே கமெண்ட்ல சொல்லுங்கள்.